ஹாய், இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் டே. இன்றைக்கி 4:30 போலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி காலையில் ஏஞ்சதும் முருகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு காலையில் டே இன்றைக்கி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வழக்கம் போல் இன்றைக்கி 6 to 7 ஓரை டைமில் தான் படைக்க போகிறேன். காலையில் ஏஞ்சதும் வாசல் தெளித்து கோலம் போட்டு விட்டாச்சு. அப்புறம் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு சாமிக்கு பூ போட்டு எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் முருகர் விக்கிரகத்துக்கும் வேலுக்கும் சேர்த்தே அபிஷேகம் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சுத்தமான நீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் சுத்தமான நீரால் மறுபடியும் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு vetrilai deepam ஏற்றிக்கலாம். vetrilai deepam நான் ஓம் விளக்கு ஒரே விளக்கு தான் வச்சு ஏற்றுவேன். நீங்கள் 6 விளக்கு வச்சு கூட ஏற்றிக்கலாம். என் ஃப்ரெண்டு ஒரு தடவை ஒரு டவுட் கேட்டால், vetrilai deepam ஏற்றுனதும் என்ன பண்ணுவேன் அந்த வெற்றிலையை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அது தெரிஞ்சவங்களுக்கும் ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். vetrilai deepam எப்போ நான் ஏற்றினாலும் அதுக்கு மறுநாள் அந்த வெற்றிலையை எப்பயுமே நான் என்னோடய செடிகள் இருக்கிற இடத்துல போட்டுருவேன். அது கால் படாத இடமா இருக்கும். ஸோ அந்தமாரி இடத்துல போடுறது நல்லது. ஸோ நல்லபடியாக இன்றைக்கி டியூஸ்டே பூஜை முடிஞ்சிடுச்சு. எங்கள் வீட்டில் நான் எப்பயுமே இந்தமாரி ரொட்டீன் தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.